Hi, hello, praise Lord. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட லாஸ்ட் டே. நாளைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் புதிய ஒரு அஹ், வருஷத்துக்குள்ளே நம்ம போக போகிறோம். நான் புது சிருஷ்டி ஆயினேன், பழையவைகள் யாவும் மாறி. அதாவது என்ன பார்க்குறோம்னா, ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழு பதினெட்டில், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதியதாயின. இன்னைக்கு மார்னிங் பார்த்தீங்கன்னா, நான் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பார்த்தேன். எனக்குள்ளவே ஒரு தாட் வந்துச்சு. என்னன்னா, நிலம் வந்து வாய் திறந்து பேசுனா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதுல பார்த்தா பல வகையான முள்ளு செடிங்க இருக்கு, அப்புறம் நிறைய வேஸ்ட் செடி இருக்கு. அந்த நிலம் வந்து என்ன பண்ணுது, ஆஹா நான் எவ்வளோ நல்ல ஒரு அஹ், நிலமா இருக்கேன், சூப்பரா என்கிட்ட நல்ல ஒரு செடியெல்லாம் வளர்ந்துருக்கேன், அப்போனா நான் நல்ல ஒரு இந்த செடிங்களுக்கெல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கேன், நான் பாரு எவ்வளோ நல்லா இருக்கேன். அப்போ அந்த நிலத்துக்காரன் வந்து அதை கொத்தி எல்லாத்தையும் களையெல்லாம் கிளியர் பண்ணிட்ட பிறகு அந்த நிலம் ரொம்ப கவலைப்பட்டுச்சான். கவலைப்பட்டுட்டு, ஐயோ என்கிட்ட இருந்ததெல்லாம் போயிடுச்சே அப்படின்ட்டு. அடுத்த நாள் அந்த நிலத்துக்காரர் என்ன பண்ணாரா, ஒரு காஸ்ட்லியான ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கு பொறுத்த மாதிரி மாத்திக்கலாமே நெல் எடுத்துட்டு வந்து விதைச்சாராம். அது கல்லும் முள்ளுமா இருந்த அந்த நிலத்துல அந்த களைகளெல்லாம் நீக்கும் போது அந்த நிலத்துக்கு கவலையா இருந்துச்சாம். அதே அந்த விதை விதைச்சி கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது எவ்வளோ சூப்பரா இருக்கு.
முள்ளுக்காடாய் இருந்த அந்த நிலம் அழகான நெற்கதிர்களை சுமந்த ஒரு விளை நிலமா காட்சியளித்ததாம். நம்ம இப்போ அப்படிதான் முள்ளுகளை நம்ம கிட்டேருந்து எடுக்கும்போது, களைகளை நம்ம கிட்டேருந்து எடுக்கும்போது, ஐயையோ இதை இழந்துட்டோமே, அது போச்சே இதை போச்சேன்னு நம்ம கண்ணீர் விடுவோம். ஆனா கடவுள் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த முள்ளுகளை களைகளை நீக்கி அழகான நெற்கதிர்களை வைத்த ஒரு விளை நிலம் போல எல்லாருக்கும் ஒரு உபயோகம் உள்ள ஒரு நல்ல ஒரு மக்களாக நம்மளை மாற்றணும்னு நினைக்கிறாரு. அதனால நம்ம இழந்துட்டோன்னு எதையோ நினைச்சு கவலைப்படாதீங்க. இது நம்மளுக்கு இல்லையே நினைச்சு கவலைப்படாதீங்க. நம்மை உருவாக்கின அந்த அப்பா நமக்கு எதை தரணும், எந்த நேரத்துல தரணும், எப்படி தரணும் அப்படின்ட்டு அறிந்து வைத்திருக்கிறார். நாம் கனிகளை கொடுக்கின்ற ஒரு நல்ல விளைநிலம் அல்லவா?
நீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நிறைய பொருளை வாழ்க்கையில இழந்திருக்கலாம். அது வந்து எதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, உங்ககிட்ட நிறைய அந்த களைகள் முள்ளு இருந்துச்சு இல்லையா, அதை கொத்தும் பொழுது அந்த நிலம் எப்படி கவலைப்பட்டுச்சோ அதே மாதிரி தான் நீங்களும் என்ன பண்றீங்க, இழந்ததை நினைச்சு கவலைப்படுறீங்க. ஆனா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா நல்ல ஈவுகளை வச்சிருக்காரு. அதாவது ஒரு நெல்லு போன்றோ இல்ல அந்த பழங்களை போன்றோ இல்ல நம்மளுக்கு ஒரு வேல்யூபிளான ஒரு திங்ஸ் அந்த நிலத்துல விளையுது பாத்தீங்களா, அந்த மாதிரி நல்ல ஈவுகளை வச்சிருக்காரு. அதனால என்ன பண்றாரு, உங்ககிட்ட இருக்கிற அந்த பழையவைகள் தேவையில்லாததெல்லாம் ஆஹ் எடுத்துடுறாரு. எடுக்கும் போது நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை, உங்களுக்கு ஒரு பெஸ்டானது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிடைக்க போகுது. இப்படி சொல்லும் போது ஒரு கதை எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. என்னன்னா, ஒரு ஏழை விவசாயி கப்பல்ல போகணும்னு ஆசைப்படுறாரு. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த கப்பல்ல போறார். அவர் போகும்போது என்ன பண்றாரு, ஒரு மூட்டை நிறைய பன்னு பிரெட்டு அவருக்கு என்ன தேவை இருக்குதோ அதை எடுத்துட்டு போறார். நாற்பது நாள் பயணம், முப்பது நாள் முடிஞ்சு போச்சு. அந்த பன்னு பிரெட்டே சாப்பிட்டு வாழ்க்கைய ஒப்பேத்திட்டார். நாப் முப்பத்து நாள் ஒப்பேத்திட்டார். முப்பத்தி ஓராவது நாள் பார்த்தா அவர் அந்த காஞ்சி போன அந்த பண்ணை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த கப்பல்ல இருக்கிற பயணம் செய்யற ஒருத்தர் வந்து கேக்குறாரு, என்னப்பா பண்ற, பண்ணை சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு. ஆமா ஐயா, நான் கப்பல்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தேன், அந்த பயணம் செய்யறதுக்கு மட்டும் தான் கொடுத்தேனே தவிர சாப்பாட்டுக்கெல்லாம் என்கிட்ட காசு இல்லை, அதனால இந்த நாற்பது நாள் இந்த பண்ணே சாப்பிட்டு நான் ஒப்பேத்திக்கலாம்னு நினைச்சிருக்கேன் ஐயா அப்படின்னு. அட அறிவு கெட்டவனே, நீ கப்பல்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து பயணம் செய்யணும்னு முடிவு பண்ண பாத்தியா, அப்பவே உனக்கு சாப்பாட்டுக்கு தங்குறதுக்கு எல்லாத்துக்குமே அந்த காசு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலே க்ளோஸ் ஆயிடுது. நீ எப்போ வேணாலும் அந்த இடத்துல வந்து ஹோட்டல்ல என்ன பண்ணிருக்கலாம், ஷிப்ல இருக்கிற ஹோட்டல்ல நீ சாப்பிட்டுருக்கலாமே அப்படின்னு சொல்லும் போது அந்த ஏழை பாமர விவசாயிக்கு என்னாச்சு, ஒரு கவலையாச்சு. அடட, முப்பத்தி ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன் நான், காஞ்சு போன பண்ணை சாப்பிட்டுட்டே இருந்துட்டேனே, ஒன்பது நாள் தான் இருக்குதே, அப்போ நான் கட்டின இருபத்தஞ்சாயிரம் ரூபாவில நான் நிறைய நஷ்டம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் அவருக்கு தெரிஞ்சிச்சான். அப்போ இருக்கிற ஒன்பது நாள் அவர் சாப்பிட்டுருப்பாரு, ஆனா முப்பத்தி ஒரு நாள் போயிருக்கோம்ல காஞ்சு போன பண்ணே சாப்பிட்டு. நிறைய பேர் அப்படிதான் இருப்போம். ஆஹ் வெளியே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படி நம்மளுக்கு தெரியாம என்ன பண்ணுவோம், நம்மளோட கவலைகளையே நினைச்சு இது போதும் நம்மளுக்கு, இது போதும் அப்படின்னு நினைப்போம். அது இல்ல வாழ்க்கை. பைபிள்ல பாக்குறோம் இல்லையா, ஒரு தாளந்து வச்சவன் புதைச்சி வச்சான், அஞ்சு தாளந்து வச்சவன் பத்தா மாத்தினான். இந்த மாதிரி நம்ம ஒன்னா தாளந்த சம்பாதிச்சோன்னா இருக்கிறோமா இல்ல பத்தா மாத்தினவனா இருக்கிறோமா? உள்ளவே, அதாவது இன்னும் சொல்ல போனோம்னா குண்டி சட்டிலேயே குதிரை ஓட்டுறோன்றாங்களே அதுதான். வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியாம நமக்கு நாமளே என்ன பண்ணிக்கிறோம், டிசிஷன் எடுத்துட்டு வாழ்றோம். நம்மகிட்ட எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குதுன்னு தெரியாம இருக்கிறோம். இந்த புது வருஷத்துல நீங்க உங்களை ஃபர்ஸ்ட் ஆராய்ச்சி பண்ணுங்க. பழையவைகளை எல்லாத்தையும் மாத்திருங்க, தூக்கி போட்டுருங்க. உனக்கு எனக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கு, எனக்கு இவ்வளோ பவர் இருக்கு, அதாவது நாலேஜ் இருக்கு. நான் வந்து அந்த பண்ணை சாப்பிட்டுட்டு முப்பத்தி ஒரு நாள் இருந்தவன் மாதிரி பாமரன் மாதிரி இருக்க மாட்டேன். அதையும் தாண்டி எல்லாத்தையும் நான் உலகத்துல செய்வேன். உங்களை ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு ஒரு காரியத்துக்காகவும் கடவுள் படைச்சிருப்பார். ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அப்போ நீங்க இந்த வருஷத்துல என்ன பண்றீங்க? இந்த நிலம், நீங்க ஒரு நிலம்னு வச்சுக்கோங்க. நீங்க பண்படுத்தப்பட்டு எல்லாத்தையும் ஆஹ் விளைவிக்கிற ஒரு நல்ல நிலமா இருக்க போறீங்களா? இல்ல இல்ல என்கிட்ட அந்த முள்ளெல்லாம் விளைஞ்சிட்டே இருக்கட்டும், வளர்ந்துட்டே இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு வளர்ந்தா போதும் அப்படின்னு இருக்கீங்களா அப்படின்னு இன்னைக்கு சிந்தனை பண்ணுங்க. பண்படுத்தப்பட்ட நிலமா யோசிங்க. இந்த பாமரன் போல இல்லாம ஏதோ ஒரு டேலண்ட்ல இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் ஷைன் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைங்க. பழையவைகள் யாவும் மாறி நான் புது சிருஷ்டியானேன் அப்படின்ட்டு ஒரு மைண்ட்ல வச்சுக்கிட்டு இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.